Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பயங்கரமான ஒரு கொடூரமான வில்லனாக நடித்திருக்கும் திரைப்படம் எந்த திரைப்படம் என்று தான் இன்று நாம் காண உள்ளோம். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். அதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இது பண்ணுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் வில்லனாக தான் திரைப்படங்களில் அறிமுகமானார். அப்படி உருவான திரைப்படங்களில் கொடூர வில்லனாக நடித்த திரைப்படம் ஓம் சக்தி. இந்த திரைப்படத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கொடூரமான வில்லனாக நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் மேனகா, கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு தெய்வீகமான ஒரு திரைப்படமாக இருந்தாலும் ஓம் சக்தி என்ற இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் ஒவ்வொரு சீன்லேயும் அந்த வில்லத்தனம் பண்ணுற சீன்லாம் பார்த்தீங்கன்னா கொடூரமாக இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மிக கொடூரமாக நடித்த வில்லத்தனம் கொண்ட ஒரு திரைப்படம் என்றாலே இந்த ஓம் சக்தி திரைப்படத்தில் தான் பயங்கர வில்லனாக நடித்த திரைப்படம் ஓம் சக்தி திரைப்படத்தில்.